எல்லிஸ் இல்லை என்றால் நமக்கு மறை நம்ம திருப்பறள் வந்திருக்காது அவரை போல அங்க சார் வில்லியம் ஜோன்ஸ் அவர்கள் எல்லாம் சமஸ்கிருத மொழி தான் சிறந்தது அந்த இலக்கியங்கள் தான் மேன்மையானது என்று போட்டி கொண்டிருந்த போது அதற்கு முன்பு அதற்கு மொத்தம் ஒரு மொழி இருக்கு தமிழ் என்று நம்முடைய மொழியின் பெருமையை இலக்கிய பெருமையை கொண்டு போனது எல்லிஸ் அவர்கள் தான் அதனாலதான் எல்லிஸ் தெரு என்று இருக்கிறது வீரமாமுனிவர் உங்களுக்கு தெரியும் தேம்பாவணி அதில் இருக்கிற கோழியாத்து அதை பலமுறை நம் தலைவர் எழுதினாலாம் அதை படித்து பெருமைப்பட விட பேசியவன் இது இதுவரை நாம் செய்யாத விட்டது தவறு தான் இருவரும் காலங்களில் ஒரு தேனியை குறித்து இப்போ நம்முடைய டெல்லிஸ் அவர்கள் நம்முடைய வீரமா முனிவர் போன்றவர்களுக்கு தமிழில் மீது இருந்த பற்றின் காரணமாக தன் பெயரை வீரமா முனிவர் என்று மாற்றிக்கொண்ட அந்த பெருந்தகை எடுத்து சேர்த்திருத்து ஏக்கு பக்கத்திலே துணைக்கால் ஓட்டிடத்தில் விடுத்துவிட்டு ஏற்காவது போல சீர்திருத்தம் செய்யற அந்த செம்மளுக்கு உறுதியாக அதிகாரத்துக்கு வந்தால் ஒரு நினைவிடம் கட்டி இந்த பெருமக்களை எல்லாம் ஒரே இடத்துல செய்வோம் நம்ம பெருமகன பறமையிலே செய்வோம் அவருடைய ஆசீர்வாதத்தையும் அவருடைய வார்த்தைகளையும் நான் படிக்கும் போது எனக்கு உள்ளம் சிகிச்சை உற்சாகம் பிறக்கிறது இறைமகன் இயேசுவே என் தலைக்கு மகன் என்று ஆசீர்வதிக்கிற மாதிரி தான் நான் உள்ளேன்

தமிழ் இன உணர் கிறிஸ்துக்கும் நீங்கள் சட்டசபை தேர்தலுக்கு ஒரு வாய்ப்புகளாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்காது அது எங்களுக்கும் அது வாய்ப்பு இருக்கு நீங்கள் வந்து இந்த கேள்வியை வந்து என்னையும் மட்டும் அசைக்கப்படுத்துகிறாரு தெரியல உங்களையும் நீ அசைக்கப்படுத்துகிறா அதை எப்படி செய்யாம பெரும் எண்ணிக்கையில் நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்கிறோம் அதில் நிறைய பெண்கள் ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து பார்த்து எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கலாம் ஒவ்வொரு உங்களுக்கு கிறித்துவத்துல எல்லா சமூகம் சார்ந்தவர்களும் பிள்ளைகளையும் கிறிஸ்தவர் முதலியார்லயும் கிறித்தவர் உடையார்லயும் கிறிஸ்தவர் நாடார்லயும் கிறித்துவர் தெரியும் கிறிஸ்தவர் கருத்து கிறிஸ்தவர் எல்லா கருத்தவருக்கும் இதுல வாய்ப்பு இருக்கு அதனால நீங்க கொடுத்துருக்கோம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இந்த வாட்டி கொடுக்குறோம் இந்த கேள்விய இனிமே என்று கேக்குது நீங்க நீ நீங்க மூணு வேலை படிச்சா சாப்பிடுக்க கேக்குற மாதிரி ஆ நீங்கள் நிஜம் தான் தான் சொல்லுவோம் தரங்க வேறே ஒரு